டேய், அவன் இது கோவற மாதிரியே பண்றேன்.
குடும்பம்.
நீ கேட்கறதுக்கு பதில் சொன்ன, அவனை விடுங்க. நான் சொல்றத திருப்பி சொன்னா போதும். கசட தவிர வல்லினம்.
அதுக்கு அவன் நாட்டுக்கு நின்றுவேன், அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஏன்
மொட்டை நாக்குங்க அவனை போய்
நீங்க சொல்லுங்க.
ஏன் உன்ன மாதிரி மான கட்ட தானே சொல்லுவியா?
கசட தபர
ஒரு ஆளு சொல்றத திருப்பி சொல்லணுமா? இல்ல சொல்லணுமா?
அப்ப சொல்றத நீங்க சொல்ல மாட்டிய.
ஆ
அசிங்கம்னே நமக்கு. சொல்
சொல்றத சொல்ல தெரியாது உனக்கு. அப்ப கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல தெரியுமா?
ஆமா, சேவை சொல்லிடு.
சொல்லு.
அசிங்கம் நினைச்சேன்னா சொல்லிடு. நான் அசிங்கம் நினைக்கல.
டேய், வல்லினம் ஞங்கன நம்மன டேய் டேய் ஞங்கன நம்மன மெல்லினம்
கசட தபர வல்லினம் எங்க நம்மன இடையனம்
ஏ அப்ப சொல்லு, எவ்வளவு வரலன்னு சொல்றா?
மெல்லினம். நீ சொல்ற மொட்டை நாக்கு போல
எரள வளல.
எவ்வளவு வரல?
டேய் டேய் டேய்,
நான் ஒரு லட்சம் தாரேன், இதை மட்டும் சொல்லிடு. இந்த ஐயனார் மேல சத்தியமா தரேன்.
ஒரு லட்சம் வாங்க.
ஒரு லட்சத்தை காமி.
டேய், காமிக்க முடியாது.
தர்றேன்,
ஏ நீ காமி, நீ செல்லு.
பந்தயம் சத்தியம் பண்ணியாச்சு சொல்லு.
சத்தியம் பண்ணிட்டேன். அண்ணே
ஏ சத்தியம் பண்ணி அப்புறம் போ போயிரு. அம்பாட்டு வண்டி எடுத்து போயிரு. நான் ஆட்டோ வாங்குறது
சரி, ரொம்ப வேணாங்க. தங்கப்பாண்டி ஒரு ஆயிரம் ரூபா.
அக்கௌண்ட்ல ஓட்டு
ஆ இங்கே இருக்கு.
ஏய்
கூகுள் பே நம்பர் சொல்லு.
அதுதான் அதுதான் நான் மாட்டேன்றேன். நீ கூகுள் பேல பத்து பத்து லட்ச ரூபா வச்சிருப்ப, நீ ஏற்றி விட முடியுவ.
ஏ சொல்ற ஆயிரம் ரூபா கொடுப்போம்பா.
ஐயா நெட்டு வேலை ரெண்டு அதுக்கு இந்த
வேண்டாங்களா?
டேய் டேய்,
பேச்சுக்கு வரல.
இவங்க பெட்ரோல் போட காசு இல்லாம தானே.
என்ன விடுங்க அவனை. என்ன டேய்,
பெட்ரோல் போட காசு இல்லாம கேட்கிறேன், தராத ஆயிரம் ரூபா
நீ டேய் நீ வாங்க. இந்த இப்படி கட்டையை உனக்கு தர்றேன், வீணையை உனக்கு தர்றேன். நான் சொ
எதுக்கு? ஏன் இந்த கட்டையை வச்சு நான் வெள்ளாட்டை குட்டி காய அடிக்கிறதா?
ஏ
ஏதாவது அதை வந்து செய்யறதா பரவாயில்ல.
ஏய் நீ சம்சாரி மயந்தானடா.
ஆமா
எவனாவது ஆட்டுக்குட்டி எப்படி அடிப்பானாடா?
டேய், அவன் சொல்றேன் ஒரு கிணப்ப அவனுக்கு நீ விளக்க வேற சொல்லியிருக்க, இப்படி இருக்கு.
கொடுங்க, எப்படி அடிச்சு காமிக்குதுன்று.
டேய் எதுல?
எப்படி ஏன்னா அது அது சம்சாரி காயடிக்க தெரியாம சம்சாரியுடைய பரம்பரை வந்து அசிங்கப்படுத்துறாடா அழகு மைனே.
போடா போடா, காய நீ குடிவே.
டேய் டேய்
காய அடிக்க தெரியாம போய் இருப்பனா? பண்ணி கூட வர்றியா? அவனே கூட அடிச்சு விடுறேன். சரவணா வர்றியா? பெரிய ஆள்னா பெரிய காயா இருக்கும், கொண்டா நசுக்கி விடுறேன். ஏய் நான் எப்படி காய் அடிப்பேன் சாமி?
டேய் டேய் டேய், நீ ஐயா குடியா
நாடகம் இல்லாத அன்னைக்கு நான் என்ன வேலை பார்க்குறேன்? ஆட்டுக்குட்டி காய் அடிக்கிறது.
ஐயா ஐயா அப்படியா?
காய நிறைய வரல பல்ல வந்து கடிச்சு விட்டுருவேன்.
சரி வாங்க, நல்ல விஷயமா பேசுறிய, சிறப்பா பேசுறிய. எந்த இடத்துக்கும் ஒரு சிறப்பு சேர்க்கணும் அப்படிங்கிறத. புலோகத்துல வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு பெருமை இருக்கு. அதே புலோகத்துல வாழ்ந்தார்கள் சத்தியவான் சாவித்திரி. அப்பேற்பட்ட
எனக்கு தெரியும் சாவித்திரி ஆசை இருக்காங்களா, செத்து போனாங்களா தெரியும். ஜெமினிகரன் நடிச்சவங்க தானே.
டேய், அவன் இனிமேல்
சத்தியமா மனைவி சாவத்திரி ஒரே ஒரு சத்தியம் பண்ணினார்.
டேய், கேள்வியை கேட்க முடியா?
ஏ என்ன என்ன சொல்லவே விட மாட்டேன் நீ.
கேள்வியை கேட்க விட, அதுக்கு அப்புறம் நீ பதில் சொல்லு. கேள்வி வேற வாயை திறக்க விட மாட்டேங்கிறடா. எதை திறந்தாலுமே வந்துறிய உள்ள. அவன் ஜெமினி ஜெமினி கணேசன் மனைவி யாரு இருக்க?
இந்த கண்டாலுமே ராஜாவாட்ட விடுண்டு படுத்து தூங்குறத பாடுறான்.